வணக்கம் தம்பி தங்கைகளா, வாங்க நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு சூப்பரான பயணத்துக்கு போக போறோம். இந்த பயணம் நம்மள எப்படி ஒரு முன்மாதிரி மாணவனா, ஒரு சூப்பர் ஸ்டார் மாணவனா மாத்த போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். நம்ம பள்ளியில ஒவ்வொரு நாளையும் எப்படி பெருமையோடையும் சந்தோஷமாவும் கொண்டாடலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போலாம். சொல்லுங்க, நம்ம பள்ளியோட சூப்பர் ஸ்டாரா மாற நீங்க ரெடியா? இது ஏதோ பெரிய சவால் மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில இது ரொம்ப சுலபம், ரொம்ப ஜாலியாவும் இருக்கும். எப்படி தெரியுமா? ஒரு சூப்பர் ஹீரோவுக்கு அவரோட சூப்பர் பவர்ஸ் மாதிரி தான் நமக்கு நம்ம பள்ளி விதிகள். இந்த விதிகள் நம்மள பாதுகாக்கும், நம்மள நல்லா படிக்க வைக்கும், எல்லாரோடையும் அன்பா பழகவும் உதவி செய்யும். சரி, அந்த சூப்பர் பவர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சரி, நம்ம சூப்பர் ஹீரோ பயணத்தோட முதல் பாகம் இங்க தான் ஆரம்பிக்குது. பாருங்க, ஒரு நல்ல நாள் எப்பவும் ஒரு நல்ல காலையில தான் தொடங்கும் இல்லையா? வாங்க, நம்ம நாளை எப்படி பெருமையோட ஒரு புத்துணர்ச்சியோட தொடங்கலாம்னு பார்க்கலாம். இத பாருங்க, இந்த நாலே விஷயம்தான் ஒரு சூப்பரான நாளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல சரியான நேரத்துக்கு பள்ளிக்கு வரணும். அப்புறம் நம்ம யூனிஃபார்ம் எப்பவும் நீட்டா இருக்கணும். டீச்சர்ஸை பார்த்தா வணக்கம் சொல்லணும். கடைசியா காலை கூட்டத்துல நம்ம தேசிய கீதத்தையும் பள்ளி பாடலையும் நல்லா உணர்வோட சத்தமா பாடணும். இது எல்லாமே நம்ம பள்ளி மேல நமக்கு இருக்கிற அன்பையும் பெருமையும் தான் காட்டும். ஆமா, நம்ம யூனிஃபார்ம் தான் நம்மளோட அடையாளம். ஷர்ட்டை அழகா இன் பண்ணி, கருப்பு ஷூ போட்டு நம்ம பள்ளி லெஞ்சானாவையும் பெயர் பட்டையையும் கரெக்டா போடும்போது யோசிச்சு பாருங்க, நாம எல்லாரும் ஒரே மலேசிய தமிழ் பள்ளி குடும்பம்னு ஒரு சூப்பரான உணர்வு வரும். நம்ம சுத்தமான சீருடையே நம்ம ஒழுக்கத்துக்கு மொத மார்க் வாங்கி தந்துடும்.
ஓகே, காலையில அழகா ரெடியாகி அசம்பிளி எல்லாம் முடிச்சாச்சு. இப்ப நாம நம்ம அறிவை வளர்க்குற இடத்துக்கு போக வேண்டாமா? வாங்க, பள்ளியோட இதயமான நம்ம வகுப்பறைக்கும் மத்த சிறப்பு அறைகளுக்கும் போகலாம்.
கிளாஸ்ல நாம எப்படி இருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? டீச்சர் பாடம் நடத்தும் போது நம்ம காதுங்க நல்லா கவனிக்கணும். ஏதாவது சந்தேகம்னா அமைதியா கைய தூக்கி அனுமதி கேட்டு பேசணும். இப்படி செஞ்சா நமக்கும் நல்லா புரியும், நம்ம நண்பர்களுக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. அதுவே நம்ம பேசிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டூடெண்ட் எப்பவும் நல்லா கவனிப்பாங்க. நம்ம பள்ளியில வகுப்பறை மட்டும் இல்ல, நூலகம், கணினி அறை, அறிவியல் கூடம்னு நிறைய ஸ்பெஷலான இடங்கள் இருக்கு. இந்த இடங்கள் எல்லாம் நம்ம அறிவை வளர்க்கிற பொக்கிஷங்கள் மாதிரி. அதனால இந்த இடங்களுக்கு போகும்போது நாம இன்னும் கொஞ்சம் சிறப்பா கவனமா நடந்துக்கணும்.
இந்த ரூல்ஸ் எல்லாம் எதுக்குன்னு தெரியுமா? நாம இந்த ஸ்பெஷல் ரூம்ஸ்ல இருக்கிற பொருள்களை பத்திரமா பயன்படுத்தினா அது நமக்கு அப்புறம் வர நம்ம தம்பி தங்கைகளுக்கும் பயன்படும். டீச்சரோட அனுமதியோட உள்ள போறதும் அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கிறதும் நம்ம எல்லாரோடையும் பொறுப்பு. இது நம்ம பள்ளி, நம்ம சொத்து.
சரி, அறிவை மட்டும் வளர்த்தா போதுமா? இல்லவே இல்ல. நம்ம அன்பையும் கருணையையும் கூடவே வளர்க்கணும். ஒரு நல்ல பள்ளிங்கிறது வெறும் படிப்பு மட்டும் இல்ல, அது அன்பு, நட்பு, மரியாதை எல்லாம் சேர்ந்த ஒரு சூப்பரான இடம். இப்போ மத்தவங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும்னு பார்க்கலாம்.
கேண்டீன் டைம்னா எல்லாருக்கும் ஜாலி டைம் தான். அந்த ஜாலிய நாம எப்படி மெயின்டைன் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். வரிசையில பொறுமையா நிக்கணும், சாப்பாட்டை சிந்தாம சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்சதும் நம்ம தட்டையும் குப்பையையும் கரெக்டான இடத்துல போடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள் செஞ்சாலே போதும், கேண்டீன் எல்லாருக்கும் அருமையான இடமா இருக்கும்.
ஜெயிக்கிறத விட நேர்மையா விளையாடுறது தான் உண்மையான கெத்து. விளையாட்டு திடல்ல நாம விதிகளை மதிச்சு நம்ம டீமோட ஒற்றுமையா விளையாடணும். தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி, அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அதாவது அந்த விளையாட்டு மனப்பான்மையோட இருக்கிறது தான் ஒரு உண்மையான சாம்பியனுக்கு அழகு.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ அவங்கள பாதுகாக்கிறதும் நம்ம கடமை தான். பள்ளியோட நடைபாதையிலயும் படிக்கட்டுலயும் ஓடுறதோ ஒருத்தர் ஒருத்தர் தள்ளுறதோ ரொம்ப ஆபத்தானது. நாம அமைதியா வரிசையா நடந்து போனா நமக்கும் பாதுகாப்பு, நம்ம நண்பர்களுக்கும் பாதுகாப்பு. இதுவும் நாம நம்ம நண்பர்கள் மேல காட்டுற ஒரு அக்கறை தான்.
இப்போ நம்ம பயணத்தோட கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒரு நல்ல மாணவனா இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம பள்ளியோட பாதுகாவலனா ஒரு உண்மையான ஹீரோவா நாம எப்படி மாறுறதுன்னு பார்க்கலாமா?
இந்த கூற்று எவ்வளவு உண்மை பாருங்க. உண்மையான ஹீரோ யாரு தெரியுமா? மத்தவங்கள பாதுகாக்கிறவங்க தான். அதே மாதிரி நம்ம பள்ளியில வன்முறையை தடுக்கிறதும் நம்ம பள்ளி சொத்துக்களை பாதுகாக்கிறதும் ஒரு பெரிய வீரச் செயல் தான். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஹீரோ தான்.
இதுதான் ஒரு ஸ்கூல் ஹீரோவோட விதிகள். நாம மத்த மாணவர்கள் கிட்ட எப்பவும் அன்பா இருக்கணும். யாராவது புள்ளி பண்ணா அதை பார்த்துட்டு சும்மா இருக்காம தைரியமா டீச்சர் கிட்ட சொல்லணும். நம்ம டேபிள், சேர், சுவர் மேல கிறுக்கிறது தப்பு. நம்ம பள்ளியை நம்ம வீடு மாதிரி. இது எல்லாம் நம்ம செஞ்சா நம்ம பள்ளி எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான சந்தோஷமான இடமா இருக்கும்.
நாம இவ்வளோ நேரம் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் வெறும் மூணே மூணு முக்கியமான வார்த்தைகள்ல சுருக்கிடலாம். இந்த மூணும் தான் ஒரு சூப்பர் ஸ்டார் மாணவனோட அஸ்திவாரம். அது என்னன்னு பார்க்கலாமா?
ஆமா மாணவர்களே, ஒழுக்கம், மரியாதை, பொறுப்பு. ஒழுக்கம்னா நம்ம நல்லதுக்காக இருக்கிற விதிகளை பின்பற்றுவது. மரியாதைனா டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பள்ளி மேல நாம காட்டுற அன்பு. பொறுப்புனா நம்ம கடமைகளை சரியா செய்யறதும் நம்ம பள்ளிய பத்திரமா பாத்துக்கிறதும். இந்த மூணு உங்ககிட்ட இருந்தா நீங்க தான் உண்மையான சூப்பர் ஸ்டார்ஸ். இதை எப்பவும் உங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒழுக்கம், மரியாதை, பொறுப்பு, இந்த மூணும் இருந்தா நல்ல மாணவர்களான நாம தான் ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவோம். நீங்க எல்லாரும் நம்ம தமிழ் பள்ளியோட பெருமை, நம்ம மலேசிய நாட்டோட நம்பிக்கை. நன்றி.